ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market channel வந்து இப்போ இந்த வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல ஒரு எலிகன் டிசைனில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து six fifty square feet of லேண்டில் ஒரு thousand five hundred square feet பில்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா நம்ம குன்றத்தூர் பஸ் டெர்மினல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. ஒரு வெஸ்ட் பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஒரு கேட் பண்ணியிருக்காங்க எம்எஸ்ல. அதுவும் நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க. கேட்டை திறந்த உடனே உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க ஸ்பேஸு. இது வந்து செட்பேக் ஏரியா இங்கே கொடுத்துருக்காங்க. எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு வந்து லைட்டும் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. செட்பேக்கை பார்த்துலாம். இந்த சைடில் வந்து உங்களுக்கு வாயு மூலைன்றதும் இது வந்து செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. இது செட்பேக் ஏரியா சுற்றி நாங்கள் நம்ம போயிட்டு வர்றதுக்கு வழி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. செட்பேக் ஏரியா வந்து இங்கே வந்து எலிவேஷன் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து வெஸ்ட்டு பார்த்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து இங்கே வந்து மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்ல வந்து சேஃப்டி கேட் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நல்ல ஒரு அழகான ஒரு டீக்கில் பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. உள்ளே என்ட்ரானோன்னு ஹால் தாங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணி நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு லைட்லாம் போட்டு நல்லாவே சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷ் மிஷின் வச்சுருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருப்பாங்க. ஹாலோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங் போட்டு ஸ்பாட் லைட்லாம் பண்ணி நல்லாவே இருக்குங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ரூம் தாங்க. ஈஸ்ட்டை பார்க்குற மாதிரி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பூஜை ரூம் செட்டப் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஒரு லைட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து ஹாலோட வியூ காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. ப்ளஸ் நல்ல ஒரு அழகான ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் வச்சுருக்காங்க. கிச்சனும் ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இல்லை வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சனும் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் ten percent five to ten percent வேலை தாங்க இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஹாலுக்கு வரோம். ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கீழே ஒரு பெட்ரூமோட டோருங்க. இதுவும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவே இருக்குது இந்த ஃப்ளஷ் டோரு. உள்ளே என்ட்ரானோடனே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. மேலே வந்து கபோர்டும் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோவும் இருக்குது. ஷெல்ஃபு இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஷெல்ஃபு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஷெல்ஃபு தாங்க. ஃபுல்லாகவே பிவிசியில் உங்களுக்கு வந்து இந்த டோர்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷான லுக்கில் இருக்குங்க. இதுவும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போய்ட்டு மாடியில் இருக்கிற பா பெட்ரூமை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கார்ட்டூன் ஸ்டைலில் மிக்கி டொனால்டு போட்டு ஸ்கூபி டூலாம் போட்டு உங்களுக்கு ஒரு டோர் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் ஒரு இந்தியன் கிளாஸெட் வச்சு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு, ஏன்னா வந்து வயசானவங்களாம் இருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து இந்தியன் கிளாஸெட் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு இந்தியன் கிளாஸெட்டு. இது வந்து படிக்கட்டுலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரயிலிங்கும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தோடனே இங்கே ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் மேலே வந்து அழகாக உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. அதே மாதிரி இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு எலிகண்ட் டிசைனில் நல்லாவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு ஃபிஃப்டீன்ற சைஸில் இருக்குங்க. மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டிருக்காங்க. இந்த சைடில் கபோர்டு இருக்குங்க. ஸோ குன்றத்தூர் காரிடாரில் நிறைய பேர் வீடு பார்த்துட்ருக்கீங்க. அவங்களுக்கு இந்த வீடு ஆப்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு இந்த ஏரியா வேண்டாம் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் பார்த்துட்டு யூஸ் ஆகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட். இதோட டோரும் வந்து பார்த்திங்கன்னா சோட்டா ஸ்டைலில் போட்டிருக்காங்க. இதில் ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேருந்து இது வந்து ஒரு பால்கனி போகிற டோருங்க. இதுவும் வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பால்கனி, இந்த சைடில் ரோட் சைடு பால்கனி. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க இந்த இந்த வீடு இருக்கிற இடம். ஸோ நல்ல ஒரு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ஈஸி ஆக்சஸுங்க. பஸ் போகிற சிக்ஸ்டி சிக்ஸ் பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. ஹால் பாருங்கள், இந்த ஹால் வந்து எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ரூமுக்கும் ஃபால் சீலிங் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோன்னே இது பெட்ரூமு. இதில் வந்து ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பெயிண்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் இருக்குங்க. இதுலேயும் மேலே வந்து ஃபுல்லாகவே அழகாக வந்து ஸ்பாட் லைட்லாம் ஒட்டி உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சம் காற்றுக்காக. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் நல்லாவும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கபோர்டுங்க. இந்த கபோர்ட்லேயும் பிவிசியில் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக லாஃப்ட்டும் வந்து ஃபுல்லாகவே கவரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு தான். இது ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் இந்த டாய்லெட் இருக்குது. ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷாக இருக்குங்க. ஸோ இங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனிங்க. இது வந்து இன்னொரு பால்கனி, பேக் சைடில் இருக்க பால்கனிங்க. ஸோ இந்த சைட்லேயும் ஒரு சின்ன பால்கனி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செட் பேக்கோட வியூ தான் பார்க்குறோம். சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்தளவுக்கு ஒரு ஸ்டைலிஷான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்குலாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்கள் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக ஃபினிஷ்டான வீடுன்றதுனால நான் உங்களுக்கு மொட்டை மாடியும் காட்டிடுறேன். நான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கொஞ்சம் மொட்டை மாடியும் காட்டுங்கன்ட்டு. உங்களுக்காக தான் நான், உங்களுக்காகவே நான். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கூலிங் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ரிஃப்ளெக்டிவ் கூலிங் டைல் தான். ஸோ கால் வச்சா கூட சுடவே இல்லைங்க. மேலே வந்து டேங்க்கு, இது வந்து ஹெட்ரூம் பண்ணியிருக்காங்க. பில்லர்லாம் உங்களுக்கு ரைஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான